வருகின்ற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகில் பழுதடைந்துள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு பதிலாக புதிய வீடுகள் கட்டித்தர வலியுறுத்தி கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் எம்எல்ஏ அறிவிப்பு. இது சம்பந்தமாக செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
கோவை சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் சுமார் 960 வீடுகள் இருக்கிறது. சுமார் 17 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த வீடுகள் அமைந்திருக்கின்றன. சுமார் 35 ஆண்டு காலத்திற்கு முன்பு அந்த வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். அன்றைய தமிழகத்தினுடைய வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவராக இருந்த, அந்த வாரிய தலைவராக இருந்த மறைந்த திருப்பூர் மணிமாறன் அவருடைய தலைவராக இருந்த நேரத்தில் அந்த வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அப்படி கட்டப்பட்ட வீடுகள் சுமார் 960 வீடுகள் பார்த்தீங்கன்னா 300 வீடுகள் சிதிலமடைந்து பாழடைந்து வீடுகள் இடிந்து விழக்கூடிய அபாயகரமான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த 300 வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது அதனுடைய உட்புற சுவர்கள் இடிந்து விழுந்திருக்கின்றன, பால்கனிகள் இடிந்து விழுந்திருக்கிறது, படிக்கட்டுகள் இடிந்து விழுந்திருக்கிறது. இப்படிப்பட்ட அபாயகரமான நிலைமையில வந்து அந்த வீடுகள் எல்லாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து கடந்த 9 ஆண்டு காலமாக, சுமார் 9 ஆண்டு காலமாக அந்த குடியிருப்பில் வசித்து வருகின்ற மக்கள் அரசுக்கு பல முறை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். அதை போலவே நான் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக சிங்காநல்லூர் தொகுதியில் கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு நான் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே அன்றைய 2016ஆம் ஆண்டும் 2017ஆம் ஆண்டும் வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்த திரு உடுமலை நாராயணன் அவர்களிடத்திலே வினாக்கள் நேரத்தில் அவருடைய கவனத்தை ஈர்த்தேன். 2016ஆம் ஆண்டு நான் பேசிய பொழுது, அதாவது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு சிங்காநல்லூர் தொகுதியில் 300 வீடுகள் இடிந்து விழக்கூடிய அபாயகரமான நிலைமையில் இருக்குது, உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், புதிய வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும், அதில் குடியிருப்பவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டேன். தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர் வந்து அந்த வீடுகளை நேரடியாக ஆய்வு செய்து அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து விட்டு பதில் சொல்வதாக என்னிடத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக மேட்டுப்பாளையத்தில் 17 பேர் ஒரு சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து 17 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த குடியிருப்பில் பார்த்தா 960 வீடுகளில் 300 வீடுகள் மிக மிக மோசமாக இருக்குது. எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகலாம். பல நூற்றுக்கணக்கான மக்கள் அவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இந்த தமிழக அரசு இருக்கிறது. ஆனால் இத்தனை முறை நான் நேரடியாக போய் ஆய்வுக்கு சென்று பத்திரிகையாளர்களிடத்தில் பல முறை நான் வந்து கடிதமாக கொடுத்துருக்கின்றேன். பல முறை அரசு, அதாவது இந்த தமிழ்நாட்டை எடுத்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அதாவது அதிகாரம் படைத்த சபை சட்டமன்றம்.
அந்த சட்டமன்றத்திலேயே 3 முறை பேசியும் கூட இந்த அரசு தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, செவிடன் காதில் ஊதிய சங்கை போல இந்த அரசு எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று ஏதாவது விபத்து ஏற்பட்டதுன்னா அந்த மக்களுடைய உயிரை பாதுகாப்பது யார்? ஆகவே அந்த மக்களுடைய உயிர் மீது இந்த அரசு அக்கறை கொள்ளாமல் இருக்கிறது. ஆகவே உடனடியாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு உடனடியாக மாற்று வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு புதிய வீடுகள் இந்த அரசு கட்டி கொடுத்த வீடு தான் இடிஞ்சிருக்குது. ஆகவே இந்த அரசு தான் அந்த வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதே மாதிரி அந்த வீடு கட்டுற வரைக்கும் அவங்களை தற்காலிகமாக தங்க வைப்பதற்கு உடனடியாக அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை இந்த அரசு வழங்க வேண்டும். இதை வலியுறுத்தி வருகின்ற 13ஆம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, அதாவது சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கின்றோம்.